நாளைய மாற்றங்கள் நாமாக மாறினால் தானாவே மாறும்.
நான் இங்கே வந்து 6 மாதம்தான் ஆகுது. எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளைக்கு என்னை பேக் பண்ணி ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பி வச்சிட்டினோம். இனி என்ன நடந்தாலும் விருப்பம் இல்லாட்டியும் ஒரு சூழ்நிலை கைதியாக இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து தான் ஆகணும். என் பேர் சாஜனா. அவர்கிட்ட போகவே பயமாக இருக்கு.
கேள்விப்பட்டீங்களோ?
ஏற்கனவே ஒரு லவ்வர் ஒன்று இருக்கா.
அந்த பெட்டை எங்கதான் ஆரோட தான் ஓடி போச்சோ தெரியல.
அவள் புருஷனோட சண்டை பிடிச்சிட்டு இல்லடா இங்க வந்து நிக்கிறாள்.
என்ன உண்ட மரிசிய காணேலையாமே.
சாஜனா, இந்த சமுதாயத்துக்கு கேள்வி கேட்க மட்டும்தான் தெரியும். அதே கேள்வி அந்த சமுதாயத்துக்கு நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா அவைகளுக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியாது.
ஓடி போட்டாலோ?
நான் புரோக்கர் அழகேசர் ஜேர்மன்லேருந்து கதைக்கிறேன்.
இந்த புரோக்கர் மக நெவர் அஞ்ச மாட்டான்.
இப்படி மனுஷன் இருக்கணுமா? எவ்வளவு திமிர் பாத்தியா?
ஆனா நீயும் கொஞ்சம் ஓவர் தான்.
Beruhigen Sie sich. Bleiben Sie jetzt ruhig.
அன்னைக்கு அத்தாண்ட தம்பி அவர் பார்த்த பார்வை அப்படியே உடம்பெல்லாம் கம்பளி பூச்சி ஊர்ன மாதிரி இருந்துச்சு.
உண்மையா இந்த ஆம்பளையிலே மோப்பம் பிடிக்கிற நாய்கள்.
பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சிட்டு.
என்னடா கஷ்டம் உங்களுக்கு?
சின்ன படியன் சின்ன படியன் பார்த்தா
மேய்ப்பார் இல்லாத மந்திகளா போயிட்டீங்களடா நீங்கள்.
கிணறு வெட்டும் வரைக்கும் தான் நாங்கள்.
இந்த வெளிநாட்டுக்காரர் போற போற இடங்கள்ல எல்லாம் தங்கண்ட மனச்சாட்சி அடகு வச்சுட்டு வரணும் போல கிடக்கு.
30 வருஷம் போராடி நாங்கள் என்னத்தை மச்சான் கண்டம்?
அங்க ஆமிக்காரங்கள் வந்துட்டாங்க, கெரியண்டு வாங்கலன். நீ போ, நான் எல்லாம் பார்த்துட்டேன், பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டேன்.
தாய்.